வணக்கம், big topic with Karthick Mayakumar. Vijay Makkal Iyakkam இதை சார்ந்தும் lal salaam படத்தோட ஆடியோ லான்ச் ஈவெண்ட்டில் சில விஷயங்கள் நடந்திருக்கு. காக்கா கழுகு கதைக்கு முற்றுப்புள்ளியை வைக்கப்பட்டிருக்கு. இதை சார்ந்தும் பல விஷயங்கள் பேசப்படும் நிகழ்ச்சிகளை போகலாம். thalapathy vijay தலைவர் விஜயா மாறுறாரோ அப்படின்ற கண்ணோட்டம் தான் இப்போ தமிழக அரசியல் களம் முழுக்கவே பெருசாக மாறி இருக்கு. ஏன்னா வெளியாயிட்டு இருக்க தகவல்கள் ஒன்று ஒன்றும் அப்படிதாங்க இருந்துட்டு இருக்கு. இப்போ வெளியாக இருக்க தகவல் படி பார்த்தீங்கன்னா, vijay மக்கள் இயக்கத்தினர் வர்ற பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி டெல்லிக்கு பயணம் மேற்கொள்றதாவும், அந்த பயணத்தோட நோக்கமே அரசியல் கட்சியா vijay மக்கள் இயக்கத்தை பதிவு செய்ய முயற்சிக்க போவதாகவும், இதுக்கான நிர்வாகிகள் தேர்வு இருக்குல்ல, இது சார்ந்த ஆலோசனை கூட்டம் தான் சமீபத்தில் நடந்து முடிஞ்சதாகவும், சமீபத்திய கூட்டங்களில் எடுக்கப்பட்ட முடிவுகள் எல்லாமே டெல்லியில ஃபைனல் பண்ணப்படும் அப்படின்னும் ஒரு டாக். ஆக்சுவலாக இது அஃபிஷியல் சோர்ஸ் இன்ஃபர்மேஷன் கிடையாதுங்க. இது வரைக்கும் vijay மக்கள் இயக்கத்தினர் இந்த விஷயத்தை வெளியே சொல்லலை. பட் சுற்றி நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் ஒன்று திரட்டி கசிந்த தகவலாக வெளியே வந்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அப்பேற்பட்ட தகவல்கள் தான் பொதுமக்கள் உங்கள் முன்னாடி நான் கொண்டு வந்து வச்சிருக்கேன். இதில் 1-2 வேணா மேபி மாறலாம், டேட்டோ இல்லை சில விஷயங்களும் மாறலாம். ஆனால் vijay அவர்கள் அரசியலுக்குள்ளே வர்றது மாற்றமில்லாத விஷயம்தான். கன்ஃபார்மாக அவரே சில ஸ்டேஜஸில் மறைமுகமாக சொல்லி முடிச்சிட்டாரு. ஆனால் இப்போ என்ன குழப்பம்னா, 2026 தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கு இவர் ரெடியாக போறாரா, அப்படி இல்லைன்னா ஒரு ரிஹர்சலா இப்போ வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தல் இருக்குல்ல, இதுக்கு ரெடியாக போறாரா? எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கு நாட்கள் ரொம்ப குறைவு. அதுக்குள்ளேயே நிர்வாகிகளை நியமித்து பரப்புரைகளை மேற்கொண்டு பெரிய ப்ராசஸ். ஸோ இந்த எலெக்ஷன் சார்ந்த ஒரு கண்ணு வைக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். 2026 தாங்க இவரோட அரசியல் பிரவேசம் அப்படின்றது ரொம்ப ஆணித்தரமாக தேர்தலில் போட்டி வரைக்கும் போகும்னு நான் நம்புகிறேன். இப்போ நடிச்சிட்டு இருக்க படம் GOAT, the greatest of all time. இந்த படத்தோட சினிமாவுக்கு தற்காலிக முழுக்கு போட வாய்ப்பு இருக்கிறதாவும் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. லியோ படம் ஷூட்டிங்கில் இருக்கும்போது கூட இந்த டாக் பெருசாக வளர்த்துச்சு. இதோடு முடிச்சுட்டு ஒரு 2 வருஷம் வரைக்கும் கேப் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அரசியல் பிரவேசம் சார்ந்து. ஆனால் இப்போ goat போயிட்டு இருக்கிறதுனால இதை முடிச்சுட்டு அவர் அந்த 2 வருஷம் அப்படி இல்லைன்னா தேர்தல் முடிகிற வரைக்கும் இந்த தற்காலிக சினிமா முழுக்குன்ற விஷயத்த இம்ப்ளிமெண்ட் மேபி பண்ணலாம். இந்த பிப்ரவரி 4ஆம் தேதி சார்ந்த அந்த டெல்லி பயணம் சொல்லி ஒரு விஷயம் சொன்னோம் பார்த்தீங்களா, இது வெளியே கசிய ஆரம்பிச்ச தகவல். தமிழ்நாட்டோட மிக முக்கியமான அரசியல் தலைவர்கள் இருக்காங்களே, அவங்க கிட்ட செய்தியாளர்கள் ரியாக்ஷன்ஸை ரிசீவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் ஒரு வகையில் தமிழக பாஜகவோட தலைவர் இருக்கார்ல அண்ணாமலை அவர்கள், இவர்கிட்ட சில கேள்விகளை கேட்டாங்க நடிகர் vijay அவர்கள் அரசியலுக்கு வர்றது சார்ந்து. அப்போ இவர் என்னென்ன விஷயங்கள்லாம் சொன்னார்னா, யாரும் அரசியலுக்கு வர்றதுல யாரும் தடையாக இருக்கக்கூடாது, புதியவங்க வந்தாதான் சிஸ்டம் மாறும், பழைய ஆட்களே தொடர்றாங்க அப்படின்னா சரி வராதுங்க. அதனால தான் சொல்லுவாங்க நீரோட போல ஓடணும்னு. ஆக்சுவலாக vijay சாரோட ஒரு படத்துல ஒரு பாடல் வரிகள் வரும் பாருங்க, நீ நதி போலே ஓடிக்கொண்டிரு. அவர் ஸ்டேஜில் பேசும்போது சொல்லியிருந்தார் vijay சார். இவரும் அதே வார்த்தைகளை எடுத்து இங்கே பயன்படுத்தியிருக்காருன்னா என்னன்னு புரியல. சரி ஓகே விடுங்க. யாருக்கு வெற்றி அப்படின்ற இறுதி முடிவு எப்பவுமே மக்கள் கையில தான் இருக்கு அப்படின்னு வந்து முடிச்சிருக்கா அப்படி. ஸோ அண்ணாமலை அவர்கள் சொல்ற இந்த ஒவ்வொரு வார்த்தையுமே பார்த்தீங்கன்னா vijay அவர்களை சாடுற மாதிரி இருக்காது, vijay அவர்களை ரொம்ப புகழற மாதிரியே இருக்காது, நியூட்ரலாக போற மாதிரி இருக்கு. ஸோ அரசியல் களத்தில் எதிரும் புதிருமா இவரும் அவரும் மாறினா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. vijay அவர்கள் அரசியல் பிரவேசம் மேற்கொள்வது சார்ந்து சில பேர் சில கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. பெரும்பாலும் பாசிட்டிவாக இருக்குது, இன்னொரு பக்கம் நெகட்டிவான கருத்துக்களை வந்து விழுது. அதில் பெரும்பாலான தரப்பினர் சொல்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா, முதல்ல அவர் குடும்பத்தை பார்க்க சொல்லுங்கப்பா, அதுக்கப்புறமா நாட்டை பார்க்கலாம் அப்படின்றாங்க. இது எதை மனசில் வச்சு சில பேர் சொல்கிறாங்கன்னா, இவருக்கும் அவரோட அப்பாவுக்கும் இடையில சண்டை போயிட்டுருக்கு, இவர் ஃபேமிலியை பெருசாக கேர் பண்ண மாட்டுறாரு, ஆனால் அரசியல் ஆசை மட்டும் இருக்குது, அது இந்த தகவல் போயிட்டுருக்குல, இதை பேஸாக வச்சு தான் அத்தனை பேர் சொல்கிறாங்க. இப்படி சொல்கிறவங்களுக்கெல்லாம் சேர்த்து ஒரு விஷயத்த சொல்கிறேன். ஆக்சுவலாக நான் அந்த மன்றத்தோட உறுப்பினர்லாம் கிடையாது. இதை நான் சொல்கிறன்றதுக்காக என்ன அந்த பக்கம் சேர்த்துறாதீங்க. நியூட்ரலாக ஒவ்வொரு கான்டென்ட்டும் நம்ம அப்ரோச் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வேலை இந்த கான்டென்ட்டையும் பிரச்சனை இல்லாத மனுஷன் உலகத்தில் இருக்கானாங்க. அப்படி இருந்தால் ஒருத்தனை காட்டுங்க. முகேஷ் அம்பானியாவே இருந்தாலும் அவர் லெவலுக்கு பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். தினமும் 10 ரூபா 20 ரூபா சம்பாதிக்கிற நம்மள மாரி ஆட்களாக இருந்தாலும் அவங்க லெவலுக்கும் பிரச்சனை இருக்க தான் செய்யும். பிரச்சனை இல்லாத மனுஷனும் இல்லை, பிரச்சனை இல்லாதவன் மனுஷனே இல்லை. இதை புரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஸோ இவர் ஃபேமிலியில் இஷ்யூ ஒன்று போயிட்டு இருக்குன்னா நமக்கு எதுக்கு அது? அரசியல் பிரவேசம் மேற்கொள்கிறாங்கன்னா பொலிட்டிக்கல் ஜேர்னி பற்றி மட்டும் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாமே, பின்னாடி அவங்களோட பர்சனல் லைஃப்லாம் நோண்டி எதுக்கு? ரெண்டாவது விஷயம், குடும்பத்தில் என்ன நடக்குதுன்னு நாம் நேரில் போய் பார்த்துருக்கோமா? கிடையாது. அதை விட்டுட்டு இப்படி தான் நடந்துச்சு அப்படின்னு நம்ம கரெக்டாக சொல்கிறோம்னாக்கா சம்மந்தப்பட்ட ரெண்டு பேரில் ஒருத்தர் அதை மறுத்தாலும் நம்ம தகவல் எவ்வளோ போலியானதாக மாறிடும். இதையும் தெரிஞ்சுக்குங்க. மூணாவது விஷயம், எந்த அரசியல் தலைவர் லைஃப்பில் பிரச்சனையே இல்லைப்பா அப்படின்னு ஒரு பொலிட்டிக்கல் லீடர் சார்ந்து உங்களால் சொல்ல முடியுமா? ஒருத்தரை நேம் பண்ண முடியுமா? ஸோ இது மூணுத்துலேயுமே நம்மளோட இந்த கூற்று அடிபட்டு போயிடுது. அப்படி இருக்கிறப்ப எதுக்காக வன்மத்தை இப்படிலாம் நம்ம கக்கணும்? இதில் இன்னொரு டைப்பையும் சொல்லிடுறேன். சமீபத்தில் மறைந்தார்ல கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல மனுஷங்க. சினிமா துறை சார்ந்து மட்டும் சொல்லலை, அவரே நிஜ வாழ்க்கையிலையும் ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன் தான். என்னை பொறுத்த வரைக்கும் பசியாத்துறவங்க, கல்வியை கொடுக்குறவங்க எல்லாருமே நல்ல மனுஷங்க தான். அந்த வகையில் இவரை வேற லெவலில் வச்சிருக்கேன் மனசுல. அப்பேற்பட்ட விஜயகாந்த் அவர்களோட மறைவு சார்ந்து இவரோட பூத உடல் வைக்கப்பட்டிருந்துச்சுல, அப்போ நிறைய பேரும் நேரில் வரல. சில பேர் காரை ஓட்டினபடியே வீடியோ போட்டதாக இருக்கட்டும், சில பேர் நல்லா அழுதபடியே வீடியோ போட்டு அதுக்கப்புறம் பெண் தோழிகளோடு அங்கங்கே சுற்றினதாக இருக்கட்டும், இன்னும் சில பேர் அறிக்கை கூட வெளியிடாமல் போனதாக இருக்கட்டும், இது மாதிரிலாம் நடந்துச்சு. எல்லாம் நடிகர்கள், அதுதான் அதில் கொடுமையாக இருக்கிறது இல்லையே. இதில் இன்னொரு உச்சக்கட்ட கொடுமை என்னன்னா, நடிகர் சங்கத்தோட பேர் நல்ல விதமாக வெளியே வரதுக்கு காரணம் இந்த மனுஷன் தான். ஆனால் இவரோட மறைவுக்கு நடிகர்களே வரல போச்சுல பெரும்பாலும், அதுதான் கொடுமையிலும் கொடுமை. ஆனால் vijay சாரை இந்த விஷயத்தில் பாராட்டியே ஆகணும். அவ்வளோ கூட்டம் இருந்தாலும் வந்தார் பாருங்க. ஏன்னா செந்தூர பாண்டின்ற படம் தான் vijay சாருக்கு மிகப்பெரிய பிரேக்கை கொடுத்த படம். ஆரம்ப கட்டத்தில் மிகப்பெரிய அறிமுகம், கிராமத்து மக்கள் வரைக்கும் ஒரு முகம் போய் சென்றடைறதுக்கு காரணமாக இருந்த படம் அந்த படம் தான். எஸ்ஐசி சார் கேட்டு விஜயகாந்த் சார் நன்றி உணர்வோடு பண்ணி கொடுத்த ஒரு படம். உங்கள் பையன் மேலே வரனவள தானே, அறிமுகமானவள தானே மக்கள்கிட்ட நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அவர் நடிச்சு கொடுத்தாருங்க. எத்தனை பேர் இந்த மனசு வரும்? ஸோ இந்த நன்றி உணர்வை இவரப்ப காமிச்சார்ல, அதே நன்றி உணர்வை தான் vijay அவர்கள் இவரோட மறைவுக்கு அப்புறம் காமிச்சிருந்தார். வந்தவர் விஜயகாந்த் சாரோட முகத்தை கடைசியாக ஒரு முறை பார்த்துட்டு அங்கேருந்து பிரிய முடியாமல் பிரிஞ்சு வந்து காரில் ஏறத்துக்குள்ள செருப்பு மேலே வந்து விழுந்து என்னென்ன கலைபுரம் நடந்துருந்துச்சு. ஸோ அங்கே வந்து இந்த மனுஷனை அசிங்கப்படுத்த சில பேர் ட்ரை பண்ணியிருக்காங்கன்னா அவங்கள என்னத்தை சொல்கிறது? இருந்தாலும் இவ்வளோ விஷயங்களை தாண்டி வந்து போயிருக்கார்ல, இதுக்கு பாராட்டி ஆகணும் அவரை. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பேஸாக வச்சுக்கிட்டு அடுத்த கேப்டன் விஜயகாந்த் vijay தான் அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் இது எப்படிங்க ஏற்றுக்க முடியும்? சிம்பிளாக யோசிங்க. vijay சார் சமீபத்தில் நிவாரணப் பொருட்களை உதவியாக வழங்கியிருந்தார். இந்த தமிழக தென் மாவட்டங்கள் சார்ந்து வெள்ளத்தில் மிதந்த பகுதிகள் இருக்குல்ல, அந்த மக்கள் சார்ந்து. நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உடனே நடந்துச்சு, அது கொஞ்சம் லேட்டாக தானே நடந்துச்சு. இதே கேப்டன் அவர்கள் இந்த இடத்துல வச்சு பாருங்க, ஏதோ ஒரு டிசாஸ்டர் ஒன்று நடக்குதுன்னா முதல் அங்கே அவர் நிற்பார். கேப்டன் அவர்களை பேஸ் பண்ணி நான் சொல்கிறேன், உடம்பு முடியாமல் போனால் அந்த டைமில் கூட, அது அப்போ தான் ஆரம்பிக்குது இனிஷியல் ஸ்டேஜ், ஓகேவா? அப்போ கூட களத்தில் இறங்கி ஒர்க் பண்ணவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். நான் vijay சாரை மட்டும் கேப்டன் அவர்கள் லெவலுக்கு வைக்காம படி இறக்கி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. இந்த மனுஷன் முன்னாடி வேற எந்த நடிகர் நீங்கள் வச்சாலும் படி இறங்கி தான் இருக்கும். அந்த அளவுக்கு எல்லாருக்கும் மேலே டாப்பில் நிற்கிறவர் தான் விஜயகாந்த் சார் அவர்கள். ஸோ என்னை பொறுத்தவரைக்கும் ஹானஸ்ட்டாக சொல்கிறதா இருந்தால் இப்போ விஜயகாந்த் சாரோட vijay சாரை அப்படியே 100% நாம ஈக்குவலாக பண்ணி பேசவே முடியாதுங்க. இன்னும் கொஞ்ச நாள் போகட்டுமே, இவர் பண்ண விஷயங்களை vijay சாரும் பண்ணுறாரு, பொதுமக்கள் நலன் வாழ்வு சார்ந்த பல விஷயங்கள் பண்ணுறாருன்னா அப்போ உயர்த்தி பேசுவோம் நாமளே, அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இன்னொரு விஷயம் தெளிவாக சொல்லிடுறேன், இதுவும் சில ஹேட்டர் சார்ந்து தான். அறிவே இல்லையாப்பா தமிழ்நாட்டு மக்களுக்கு, எப்போ பார்த்தாலும் சினிமா நடிகர்கள் பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டு வெகு நாட்களாக தொடர்ந்துகிட்டு இருக்குல்ல. ஆக்சுவலாக இந்த குற்றச்சாட்டை உடச்சி எறிஞ்சவர் எம்ஜிஆர் அவர்கள். ஏன்னா அவர் மாதிரி பொற்கால ஆட்சி யாருமே கொடுக்கலன்ற பெரிய பேரை அவரோட ஆட்சி சம்பாதிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவர்கள் எடுத்துக்கோங்க, அவங்க எந்த அளவுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில்ஸில் மேலே இருந்தாங்கன்றதுக்கு நீங்களும் சாட்சி, நானும் சாட்சி. ஸோ இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து ரஜினி சார் உள்ள வருவார்னு எதிர்பார்த்தாங்க. பட் அவரு உடல்நலம் கருதி நான் அரசியல் பிரவேசம் மேற்கொள்ளலைன்னு பகிரங்கமாக அறிவிச்சிட்டாரு. இவங்களையெல்லாம் தொடர்ந்து தான் vijay அவர்கள் அரசியலுக்குள்ள வர்றது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. இருட்டு கொட்டகையில தலைவனை தேடக்கூடாது தான். இருட்டு கொட்டகைன்றது தேட்டரை சொல்கிறோம், ஓகேவா? அங்கே மட்டும் உட்காந்துட்டு நம்ம ஒரு தலைவனை தேடக்கூடாதான், அதை நான் தெளிவாக ஒத்துக்கிறேன். ஆனால் எந்த துறையில இருக்கிறவங்களும் ஒரு தலைவனாக வரலாம், இதையும் மக்கள் ஏற்றுக்கிட்டே ஆகணும். இது புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் ஹைப்போதட்டிக்கலாக இருக்கும், பட் ட்ரை பண்ணுங்க. இதெல்லாம் தாண்டி vijay அவர்கள் அரசியல் பிரவேசம் மேற்கொண்டாருங்க. அவர் கடைசி வரைக்கும் தனிச்சு நிற்பார்னு நினைக்கிறீங்களா என்ன? அப்படி நின்று ஜெயிக்கிறாங்கன்னா சிறப்பு. அவர் காட்டில் மழை தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. அவர் மூலமாக மக்களுக்கு நல்லது செஞ்சால் அதுவும் நல்ல விஷயம் தான், வரவேற்கலாம். ஒருவேளை கூட்டணின்ற ஒரு விஷயத்தை அவர் கையில் எடுக்கிறார் அப்படின்னா யார் கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு? திமுக vijay, அதிமுக vijay, பாஜக vijay, காங்கிரஸ் vijay, தேமுதிக vijay, மக்கள் நீதி மய்யம் vijay, அப்படி எதுவுமே இல்லைன்னா நாம் தமிழர் vijay. ஸோ இப்படி எதனா ஒரு தரப்பு கூட vijay அவர்கள் கூட்டணி வைப்பார்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லைனா கடைசி வரைக்கும் தனியாக தான் பண்ணிப்பார் அப்படின்னு நினைக்கிறீங்களா? vijay அவர்கள் அரசியல் பிரவேசம் மேற்கொள்றது மற்றவங்களுக்கு எப்படியோ, ஆனால் அவரோட ரசிகர்கள் இருக்காங்களே அவங்களுக்கு ஒரு பொன்னான செய்திங்க. எதை வச்சு சொல்றேன்னா, அரசியல் தரப்புகளிடமிருந்து இவர் படங்கள் ஒன்னொன்னு வாங்கின அடி அப்படி. ஜெயலலிதா மேம் அவர்களை பார்க்கறதுக்கு இவரை காக்க வச்சிருந்தது, கடைசி வரைக்கும் பார்க்காம கிளம்ப சொன்னது, அதுக்கப்புறம் ஐடி ரைட்லாம் நடந்தது, அங்கேருந்து ஒரு அலை கழிச்சது, இதெல்லாம் போதாதுன்னு இவரோட படம் ஒன்று ஒன்று ரிலீஸ் ஆகும்போது ஒவ்வொரு பிரச்சனை பஞ்சாயத்து, அதுக்கு இவர் அலை கழிக்கிறது, 1008 தலைவலிகள் ஓஞ்சி முடிஞ்சிருச்சு.
இதெல்லாம் திருப்பி கொடுக்கணும் அப்படின்னா அரசியல் பாதை மட்டும்தான் ஒரே வழின்னு இவரோட ரசிகர்கள் இப்போ வரைக்கும் ஆழமாக நம்புறாங்க. ஆனால் அரசியல் நாம் நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸி கிடையாது. It's not easy business. அது வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். அப்படி ஒருவேளை அரசியலில் இவருக்கு பச்சை கொடி காட்டப்பட்டு பெருசாக வரார் அப்படின்னா, லியோ பட நிகழ்வு சார்ந்து இந்த ஸ்டேடியம் மறுக்கப்பட்டதா ஒரு குற்றச்சாட்டில் எழும்பிச்சு பாருங்க. அப்போ படக்குழு சொல்லிட்டாங்க, எங்கள் அரசியல் தலைவரெல்லாம் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரசிகர்கள் இன்னும் அதை ஆழமாக நம்புறது இல்லை இல்லை, இவர் ஃபியூச்சரில் பாலிடிக்ஸ்க்கு வரப்போறதுனால தான் இப்போ இது போல முட்டுக்கட்டை போடுறான்னு அது இதுன்னு பேச ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் சேர்த்து வச்சு இப்போ இருக்க ஆளுங்கட்சி வேர்சஸ் விஜய்னு ஃபியூச்சரில் மாறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ரஜினி சார் அரசியலுக்கு வருவார்ன்ற நம்பிக்கையில் பல பேர் இருந்தாங்களே, எல்லா ரசிகர்கள் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அவங்க தொண்டர்களாக மாறி கட்சியில் முக்கியமான போஸ்டிங் கிடைக்கும் அப்படின்ற தாட்டம் உள்ளே இருந்துச்சு, சில பேருக்கு இருந்துச்சு. அதே மாதிரி தான் சாயலை இங்கே பார்க்க முடியுது. vijay அவர்களுக்கு இப்போ ரசிகர்களாக இருக்கிறவங்க தொண்டர்களாக மாற போகிறாங்க. அரசியல் கட்சியை பதிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்கள தொண்டர்களாக மாற போகிறாங்க. ஒரு ரசிகன் தொண்டனாக மாறும்போது பொறுப்பு அதிகரிக்கணும். நீங்கள் ரசிகராக இருக்கும்போது நல்லா 10க்கு 10 கட்ட விட்டு 100க்கு 100 கட்ட விட்டுன்னு பெருசு பெருசாக வைக்கலாம். ஆனால் நீங்கள் பொறுப்புன்னு ஒன்று வந்து தொண்டராக மாறுறீங்க அப்படின்னா மக்கள் நலன் சார்ந்து தான் மொதல் நோக்கமாக இருக்கணும். மக்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குமா, அதெல்லாம் அங்கே வைக்காத, தூக்கு, செலிப்ரேஷன்லாம் படத்தை பார்த்துட்டு வரலாம் அப்படின்ற விஷயத்த செய்வீங்களா? எதுக்காக இந்த விஷயத்தை ஓப்பன் சேலஞ்சாக முன் வச்சு கேட்குறேன்னு பார்த்தீங்கன்னா, தலைவனை சந்தோஷப்படுத்த நான் தான் செய்வேன்ப்பா அப்படின்ற தொண்டர் கிடையாதுங்க. தலைவன் மக்களுக்கானவர். ஸோ மக்கள் நலன் எதுவோ அதை பிரயத்தனப்படுத்துறவங்க மட்டும்தான் சரியான தொண்டர்களாக இருக்க முடியும் என் பெர்ஸ்பெக்டிவ்ல. ஸோ அதான் இங்கே சொல்கிறோம், இவருக்கு ஒருவேளை தமிழக அரசியலில் மிகப்பெரிய எதிர்காலம் காத்திருக்கு அப்படின்னா இவர்கிட்ட இருந்து மக்கள் எதிர்பார்க்குற ஒரே ஒரு விஷயம், இது வரைக்கும் வழங்காத நல்லாட்சி வழங்கணுன்றது தான். அங்கேயே எதனா இடிபடுது அப்படின்னா இவருக்கு வாய்ப்புன்றது ஃபியூச்சரில் மறுக்கப்படும். vijay அவர்கள் சார்ந்து எல்லா விஷயங்களையும் பார்த்து முடிச்சிட்டோமா? அடுத்தபடியா lal salaam. இந்த படம் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களோட மகள் இருக்கான ஐஸ்வர்யா rajinikanth அவர்கள், அவங்களோட மூன்றாவது படம். தனுஷ் அவர்கள் இல்லாம ஐஸ்வர்யா அவர்கள் எடுக்கிற மொதல் படம் இந்த lal salaam தான். இந்த படத்துல எக்ஸ்டெண்டட் கேமியோ ரோல்ல பண்ணியிருக்கிறது மொய்தீன் பாயா பண்ணியிருக்கிறது நம்ம ரஜினி சார் அவர்கள் தான். நான் முதல்ல ஒரு கேமியோ ரோலுன்ற மாதிரி தான் பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கிறதெல்லாம் இது ஒரு முழுநீள ரஜினி படம்ன்ற மாதிரி தான் ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே. சென்னையில் இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழா நடந்துச்சுங்க. இந்த நிகழ்ச்சியில் இசைப்புயல் ஏ ரஹ்மான் அவர்கள், அவர் தான் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர். அவர் விஷயத்தை சொல்லியிருந்தார். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு விஷயம் கேட்கறதுக்கு. மறைந்த பம்பா பாக்கியா அண்ட் மறைந்த ஷாகுல் ஹமீத் அவர்கள் இருக்காங்களே, இவங்க ரெண்டு பேரோட குரலை ஏஐ டெக்னாலஜி மூலமாக திரும்ப பயன்படுத்தியிருக்காரு இசைப்புயல் ஏ ரஹ்மான் அவர்கள் இந்த படத்தில். திமிரி எழுடா அப்படின்ற பாடலுக்காக. யார் இப்போ அந்த ரெண்டு பாடகர்கள்னு சில பேர் தெரியாமல் இருக்கலாம், அவங்களுக்கு தெளிவாக புரிய வச்சிடுறேன். பம்பா பாக்கியா வேற யாரும் இல்லைங்க, இந்த சர்க்கார் படத்தில் வரும் பாருங்க சிம்டாங்கார் அப்படின்ற பாட்டு, அதை பாடினவர். ஷாகுல் ஹமீது வேற யாரும் கிடையாது, திருடா திருடா படத்துல ராசாத்தின்னு ஒரு பாட்டு வரும் பாருங்க, அவ்வளோ யூனிக்காக இருக்கும் அவரோட வாய்ஸ். அப்பேற்பட்ட லெஜெண்டரி சிங்கருங்க அவர். இதுக்கு பிற்பாடு தான் நீங்கள் பார்க்க போகிற மிக முக்கியமான விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வரப்போகுது. ஆக்சுவலாக இந்த ஈவெண்ட்டில் ஐஸ்வர்யா rajinikanth அவர்கள் பேசின விஷயமா இருக்கட்டும், rajinikanth அவர்கள் பேசின விஷயமா இருக்கட்டும், தலைப்புச் செய்தியாக மாறி இருக்கு. இப்போ அந்தளவுக்கு பெரிய பெரிய விஷயங்களை பேசியிருக்காங்க ஒவ்வொருத்தரும். இதில் முதல்ல ஐஸ்வர்யா அவர்கள், இந்த படத்தோட இயக்குனர், அவங்க என்னென்ன பேசுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சோஷியல் மீடியாவில் நிறைய பேரும் பல படங்கள் அப்டேட் சார்ந்து பார்ப்பாங்க, பேசுவாங்க, கேட்பாங்க. ஆனால் என் படம் அந்த லிஸ்ட்லேயே இருக்காது lal salaam. ஆனால் இந்த படத்தை இப்போ முடிச்சு நான் முழுமையாக பார்த்துட்டேன், அதனால நான் தைரியமாக சொல்கிறேன், என்னோட படம் உங்கள் எல்லார் லிஸ்ட்லேயும் இருக்கும் அப்படின்னு சூளுரைச்சிருக்காங்க அந்த ஓப்பன் ஸ்டேஜ்லேயே. இந்த சென்சிட்டிவான கேரக்டரில் நடிக்கிறதுக்கு பல பேர் தயக்கப்பட்டாங்க. அதுக்கு பிற்பாடு தான் அப்பா நடிக்க ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, என்னோட அப்பாவை Sanghi அப்படின்னு சில பேர் சொல்லும்போது எனக்கு கோபம் வருதுங்க. உண்மையிலேயே அவர் ஒரு சங்கிலாம் கிடையாது. அவர் சங்கியா இருந்தா lal salaam படத்துல நடிச்சிருக்கவே மாட்டாரு. மனிதநேயம் இருக்கவங்க மட்டும்தான் இந்த கேரக்டரை ஏற்று நடிக்க முடியும் அப்படின்னு ஐஸ்வர்யா அவர்கள் சொல்ல, அமர்ந்து இதை பார்த்துக்கிட்டு இருந்த rajinikanth அவர்கள் கண் கலங்கினாருங்க. rajinikanth அவர்கள் இந்த விஷயம் சார்ந்து கண் கலங்குறாரு அப்படின்னா இந்த சோஷியல் மீடியாவில் நடக்கிற எல்லா விஷயங்களையும் ஒன்று அவர் அப்சர்வ் பண்ணியிருக்கணும், அவரோட கவனத்துக்கு கண்டிப்பாக போயிருக்கணும். இல்லைன்னா சூப்பர் ஸ்டாருக்கும் மனசு இருக்குது, அவரும் காயப்பட்டிருக்கணும். அவருடைய இமேஜ் எந்த அளவுக்கு பல பேர் டேமேஜ் பண்ணாங்க இதெல்லாம் சார்ந்து. நான் ஜெயிலர் படத்தோட ஆடியோ லான்ச்சில் ஆரம்பித்த பஞ்சாயத்து காக்கா கழுகுன்னு சொல்லிட்டு அந்த படத்துக்கு சரியான ஓப்பனிங்காக அமைஞ்சது. அதில் எந்த மாற்று கருத்துல செம்ம ப்ரொமோஷன் கிடைச்சது அந்த படம் சார்ந்து. ஆனால் அதுக்கப்புறம் ரஜினி சாரை எத்தனை பேர் எந்த அளவுக்கு சோஷியல் மீடியா முழுக்க வறுத்தெடுத்தாங்க அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவருடைய இமேஜ் பாதிக்கப்படுறதுக்கு கூட ஒரு சின்ன காரணமாக அந்த ஆடியோ லான்ச் ஈவெண்ட் நடந்துருந்துச்சு. சுரேகை விடுங்க, ஐஸ்வர்யா அவர்கள் பேசி முடிச்சிட்டாங்களா? rajinikanth அவர்கள் என்னென்ன பேசினார் தெரியுமா? லால் அப்படின்றது சிவப்பு, லால் அப்படின்றது வன்முறை, லால் அப்படின்னா ஆபத்து, லால் அப்படின்னா புரட்சி. இந்த புரட்சியை தான் ஐஸ்வர்யா இப்போ கையில் எடுத்திருக்காங்க. இது தேசிய விருது வாங்குற படம்ப்பா அப்படின்னு தான் என்கிட்ட அவங்க கதை சொன்னாங்க. எனக்கு தேவை ரிவார்டு, அதான் டப்பு தான். அதுக்காக நான் அவார்டுக்கு எதிரானவன் அப்படிலாம் நினச்சிடாதீங்க, நான் அப்படிலாம் கிடையாது. முதல்ல நான் பேக் அடித்தேன் அவார்டு படம் அப்படின்னு சொல்லும்போது. அதுக்கு பிற்பாடு சரின்னு கதையை கேட்டேன், கதை நல்லா இருந்துச்சு, அவ்வளோதான், நான் கதை பிடிச்சனால பண்ணுறேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னாரு. இதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார் அவர்கள் ரொம்ப சென்டிமெண்ட்டாக பேசினாருங்க. ஆக்சுவலாக ஐஸ்வர்யா அவர்களுக்கு மிகப்பெரிய எதிர்காலம் சினிமா அரங்கில் இருக்கணுன்றதுனால தான் இவர் இந்த கேரக்டரை ஏற்று நடிச்சிருக்கிறதா இப்போதைக்கு கிசு கிசுக்கப்பட்டு இருக்கு கோடம்பாக்கத்தில். சொந்த மகளுங்க, அவங்களுக்காக பார்க்காம வேற யாருக்கு பார்க்கறது? அந்த ஒரு பாசம் இருக்குல்ல, தந்தை மகள் பாசம், அதை rajinikanth சாரோட இந்த வார்த்தைகள் மூலமா நல்லா பார்க்க முடிஞ்சது. ஐஸ்வர்யா எனக்கு ரெண்டாவது தாய் மாதிரி. கடவுள்கிட்ட ஆண் குழந்தை வேணும்னு கேட்டா நீ போ நீ போன்னு அனுப்பி வைப்பாரு. ஆனா பெண் குழந்தை வேணும் அப்படின்னு கேட்டா நானே வர்றேன் அப்படின்னு அந்த கடவுளே குழந்தையா பிறப்பாரு. அப்படிதான் என்னோட ரெண்டு மகள்களும். இதுல ஐஸ்வர்யா எனக்கு ரெண்டாவது தாய்னு சொன்னாருங்க. இதுக்கப்புறம் தான் நீங்க அவரோட எதிர்பார்க்குற அந்த விஷயத்தை பத்தி ஓப்பன் பண்ணியிருந்தாரு நடிகர் vijay அவர்கள். விஜயை சின்ன வயசுல இருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். என் முன்னாடி வளர்ந்த பையன்தான் vijay. தர்மத்தின் தலைவன் இந்த படத்தோட ஷூட்டிங் அப்போ போயிட்டு இருந்துச்சு. அப்போ ஸ்பாட்டுக்கு vijay அவர்களோட அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள் வந்தாங்க. வந்தவர் என்கிட்ட சொன்னார், இது போல மகன் நடிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறான், அவனுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கு நடிப்பில், ஆனால் படிப்பு முக்கியம் இல்லை சார், அது முதல்ல முடிச்சு நடிக்க வேண்டாம் மாதிரி எதாவது சொல்லுங்க சார்னு அவர் கேட்டிருக்கா. அப்படியா ரஜினி சார் இந்த விஷயத்த அங்கே ஷேர் பண்ணியிருக்காரு. முதல்ல படி பிறகு நடி, இந்த ஒரு விஷயத்த அங்கே அவர் ஷேர் பண்ணியிருக்காரு.
இதுக்கப்புறம் சொன்னதாங்க ஹைலைட்டு. நடிகர் vijay உழைப்பால உயர்ந்திருக்காரு, இப்போ நல்லா நடிச்சுக்கிட்டே இருக்காரு, அரசியலுக்கு வர்ற முயற்சியில கூட அவர் இருக்காருன்னு கேள்விப்பட்ட சமூக சேவை சார்ந்தலாம் அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்காருங்க. ஒரு உண்மை புரியுதா? vijay சாரை யாராலையும் புறக்கணிக்கவே முடியல, அது கிளியராக அங்கே தெரியுது. எனக்கும் விஜய்க்கும் போட்டின்னு சொல்றாங்க, இது எனக்கு கவலை அளிக்குதுங்க. தனக்குத்தானே போட்டி அப்படின்னு vijay ஏற்கனவே சொல்லிட்டார்ல. விஜய எனக்கு போட்டியா நினைச்சா அது எனக்கு மரியாதை இல்லை, விஜயும் என்ன போட்டியா நினைச்சா அது அவருக்கு மரியாதை இல்லை அப்படின்ற வார்த்தைகளை சொன்னது சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள். தயவு செஞ்சு என்னோட ரசிகர்களும் அவரோட ரசிகர்களும் காக்கா கழுகு கதையை அண்டர்லைன் பண்ணிங்க, காக்கா கழுகு கதையை இத்தோடு நிறுத்திக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதான் இதுக்கப்புறம் சோசியல் மீடியால சண்டை இருக்குல்ல, இது பெருசா வச்சு இன்னும் மாறி மாறி அடிச்சுக்கிட்டு இருக்காதீங்கப்பா அப்படின்றதான் ரஜினி சார் அவர்கள் இந்த வார்த்தைகள் மூலமா சொல்லியிருக்காருங்க. ஆக்சுவலாக ஆரம்பிச்சு வச்சதே இவர் தான். ஜெயிலர் ஆடியோ லான்ச்சில் காக்கா கழுகுன்ற ரெண்டே ரெண்டு வார்த்தை ஒட்டு மொத்த ட்ரெண்டிங் விட மாறிச்சு. இப்போ அதே rajinikanth அவர்கள் தான் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளியே வச்சிருக்காரு. என்ன, ஃபியூச்சரில் vijay அவர்கள் அரசியல் பிரவேசம் மேற்கொள்றப்ப ரஜினி சாரோட ஃபேன்ஸ் இருக்காங்களே, அவங்களோட ஓட்டுகளும் இப்போ இவருக்கு பெறத்துக்கான வாய்ப்பு அதிகரிச்சிருக்கு. இன்னொரு பக்கம் அஜித் சாரோட ஃபேன்ஸையும் இவர் இந்த பக்கம் கொண்டு வந்துட்டாருன்னா vijay சார் அவர்கள் அதை ஒரு ஈவெண்ட் கூட சொல்லியிருப்பாருங்க, நண்பர் அஜித் மாதிரி கோட் போட்டு போலான்னு சொல்லிட்டு. இது போல் அவ்வப்போது பேசி அஜித் சாரோட ஃபேன்ஸையும் இந்த பக்கம் எடுத்துட்டாருன்னா மிகப்பெரிய நடிகர்களோட ஃபேன்ஸ் இருக்காங்களே, அவங்களோட வாக்குகளை வங்கியில சேர்த்துக்கிட்டே இருக்கலாம். பார்க்கலாம் எந்த அளவுக்கு vijay சாரோட அரசியல் நகர்வு இருக்க போகுதுன்னு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், இந்த lal salaam படம் இருக்குல்ல, அது இப்போ வரைக்கும் போயிட்டு பாமர மக்கள்கிட்ட கேட்குறீங்கன்னா இந்த படத்தை பற்றி தெரிஞ்சவங்க கூட ஏன்ப்பா ரஜினி படம் தானே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக ரஜினி சாரில் எக்ஸ்டெண்டட் கேமியோ மட்டும்தான். அதில் இவரை தாண்டி விஷ்ணு விஷாலும் விக்ராந்தும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயமே பல பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். எனக்கு என்ன இப்போ தோணிக்கிட்டு இருக்குன்னா, குசேலன் படம் ப்ரொமோஷன் பார்த்துருப்பீங்க, ரஜினி சாரோட படமாகவே அதை ஃபுல்லாக ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் படம் ரிலீஸ் ஆன பிற்பாடு தான் படம் செம்ம அடி வாங்குச்சிங்க. அது காரணம் என்னங்க, ரஜினி சார் தான் அப்பப்போ வந்துட்டு போறாரு, மற்றபடி பசுபதி சார் தான் ஃபுல்லாக நடிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு ரஜினி சார் தான் இருப்பாருன்னு சொல்லி நம்பி போனாங்களா ஃபேன்ஸ்லாம், பெரிய ஏமாற்றம். டிக்கெட் நான் எதுக்கு அவ்வளோ காசு கொடுத்து வாங்கணும்னு சொல்லிட்டு. அது மாதிரி ஒரு நிலை குசேலன் படத்துக்கு வந்தனால lal salaam படத்துக்கு வராமல் இருக்கணும். பார்ப்போம், ரஜினி சார் நம்பிக்கை வச்சு ஒரு கதையை பண்ணியிருக்காரு, நல்லா இருக்குன்னு சொல்கிறாருன்னா விஷயம் இருக்கும்னு நம்புகிறேன், வெயிட் பண்ணுவோம். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ரஜினி சார் மாதிரி vijay சார் கிடையாதுங்க. என்னை மானித்தனமாக அடிச்சு சொல்லலாம். அரசியலுக்கு வருவன் சொன்னவர் ரஜினி சார் அவர்கள். வர்றதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டுச்சு, ஆனால் உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவரால் வர முடியாமல் போயிடுச்சு. நியாயமான காரணம் தான், அதில் யாராலையும் மறுக்க முடியாது. ஆனால் vijay சார் என்ன நடந்தாலும் அரசியல் பிரவேசம் மேற்கொண்டே ஆகாண்டில் கங்கணம் கட்டிட்டு இருக்காரு. ஸோ ரஜினி சார் விட்டதை vijay சார் பிடிப்பார்னு எதிர்பார்ப்போம். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், மக்களவை தேர்தலில் கண்டிப்பாக இவர் போட்டி போகிறது கஷ்டம் தான். அதையும் தாண்டி ஒருவேளை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஏன்னா இப்போ டெல்லி பயணம் சார் தகவல் வெளியாயிட்டு, அதை பேஸ் பண்ணி சொல்கிறேன். அப்படி அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துட்டாங்கன்னா ரிஹர்சலாக மேபி இது இருக்கலாம். தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கான ரிஹர்சலாக இந்த எலெக்ஷன் இருக்கலாம்.
நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நடிகர் vijay அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறது சேர்த்த சொத்து எல்லாத்தையும் பாதுகாக்கிறதுக்கு தான் அப்படின்னு சில பேர் அபாண்டமாக சொல்றாங்க. இது என்னன்னுங்க சொல்றது அப்படின்னு பார்த்தா, நடிகர்கள் யார் அரசியலுக்கு வந்தாலும் இதை சொல்லலாமா? எம்ஜிஆர் அவர்கள் அரசியலுக்கு வந்தாரு சொல்லலாமா? ஜெயலலிதா அவர்கள் அரசியலுக்கு வந்தாலும் இதை சொல்லலாமா? ஆனா இது போல வார்த்தைகளை அபாண்டமா போடுறாங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி என்ன சித்தாந்தம் இருக்கு, எதுக்காக இப்படி வன்மத்தை அள்ளி தெறிக்கிறாங்கன்னு இப்போ வரைக்கும் தெரியல. மக்களே, நான் சத்தியமா சொல்றேன், vijay ரசிகர் கிடையாது, ஓகேவா? நான் எந்த ஒரு நடிகரோட நடிப்பு திறன் சார்ந்த பெருசா ரசிகர் கிடையாது. அவங்களோட சமூக சேவை தொண்டு இருக்கு பாருங்க, இதையும் சேர்த்து தான் அந்த நடிகருக்கு ரசிகராக மாறும். அந்த வகையில கேப்டன் இருக்கார் பாருங்க, அவருக்காக உயிரை கொடுக்கலாங்க, அந்த அளவு பக்தன். எதுக்கு அந்த டிஸ்க்ளைமரை கொடுக்குறேன்னா, இவ்வளவு தூரம் நான் பேசுறதுனாலேயே நீ vijay ரசிகரா அப்படின்னு என் பக்கம் திரும்ப ஆரம்பிப்பீங்க. அதாவது தெளிவாக டிஸ்க்ளைமரே கொடுத்துட்றேன். அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஃபியூச்சர்ல யோசிச்சு பாருங்க. இப்ப இருக்க ஒரு லேயர் இருக்குல்ல தமிழக அரசியல்ல, இவங்க இவங்க இவங்களும் போட்டின்னு சொல்லிட்டு, அதை ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இது போல வேர்சஸ்னு போயிட்டு இருக்குல்ல. இந்த லேயர் அப்படியே காலப்போக்கில் மாறி ஃபியூச்சர்ல கொஞ்சம் வயது குறைஞ்சவங்க, இவங்களோட கொஞ்சம் வயது குறைஞ்சவங்க வேர்சஸாக நின்னா எப்படி இருக்கும்? ஒரு பக்கம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இன்னொரு பக்கம் அண்ணாமலை அவர்கள், இன்னொரு பக்கம் நடிகர் vijay அவர்கள், இப்படி அடுத்தடுத்து இன்னும் கொஞ்சம் பேர் வராங்கன்னா தமிழக அரசியல் களமே வேற மாதிரி மாறி நிற்கும். இது நடக்குமான்னு தெரியல, இருந்தாலும் இப்பயே கேள்வியை கேட்டு வைக்கிறேன்னு பதில்களை போடுங்க. ஃபியூச்சர்ல பழிக்குதான்னு பார்க்கலாம். ஃபியூச்சர்ல தமிழக அரசியல் களத்துல vijay வர்சஸ் உதய் அப்படின்ற போட்டி அதிகரிக்குதுன்னா உங்க ஆதரவு யாருக்கா இருக்கும்? உங்களோட பதில் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.